அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயங்கள், ராகு கேதுக்களால் மிகப்பெரிய யோகத்தை அடையக்கூடிய கிரகநிலை எந்த அமைப்பில் இருந்தால் ராகு கேது உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களை செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையிடையேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றைவளங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கு மேலேல் விரவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராம மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். ராகு கேதுக்கள் மேசத்திலிருந்து வரிசையாக நம்ம வந்து இப்போ வந்து பார்க்குறோம். மேச ராசியில் ராகு பகவான், மேசத்தில் ராகு இருந்தால் துலாம் ராசியில் கேது பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்போது உங்கள் ஜாதகத்தில் இந்த மேச ராசியில் ராகு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ராகு கேதுக்களால் மிகப்பெரிய யோகத்தை வாழ்க்கையில் அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அது எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, இந்த ராகு இவங்க என்ன லக்னமாக வேணாலும் இருக்கலாம். இந்த ராகு இங்கே மேசத்தில் இருந்தால் மட்டும் போதும், அல்லது கேது இங்கே துலாமில் இருந்தால் மட்டும் போதும். இவர்களுக்கு இந்த நம்ம போடக்கூடிய அமைப்பு வந்து எங்கே வேணாலும் இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு நம்ம இப்போ இங்கே போடுறோம். சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை இந்த வீட்டில் இருக்கிறது, அல்லது இங்கே சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறது, அல்லது இந்த வீட்டில் 12 கட்டங்களில் எந்த இடத்துலையாவது சுக்கிரன் செவ்வாய், சுக்கிரன் செவ்வாய் இந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிறது இந்த மேசத்தில் ராகு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை இருந்து விட்டாலே மிகப்பெரிய யோக நிலைகளை தரக்கூடிய அமைப்பு என்பது இந்த ராகு கேதுக்களால் அவர்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல இந்த ராசியில ராகு கேதுக்கள் இருந்தாலும், இந்த ரிஷபராசியில ராகு, இந்த துலாம் ராசியில் ராகு கேதுக்கள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் சுக்கிரன் எந்த கட்டத்துல வேணாலும் இந்த 12 கட்டங்கள்ல எந்த கட்டங்கள்லையாவது இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்து விட்டால் இந்த ரிஷபத்தில் ராகு விருச்சிக ராசியில் கேது இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய யோகமாக நன்மையான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதுக்கு அடுத்தது மிதுன ராசியில் ராகு பகவான், தனுசு ராசியில் கேது பகவான். இந்த மிதுன ராசியில ராகு பகவானோ தனுசு ராசியில கேது பகவானோ இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ குரு இங்க இருக்காருன்னு வைங்க, புதன் இங்க இருக்கிறது, அல்லது புதன் இங்க இருக்கிறது, அல்லது ராகுவுடனேயே புதன் இருக்கக்கூடிய தன்மைகள், இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா இந்த மிதுன ராசியில ராகுவும் தனுசு ராசியில கேதுவும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு இங்கேயோ, இந்த குரு இங்க இருக்குதான்னு பார்த்துக்கோங்க, புதன் இங்கேயோ இங்கேயோ இங்கேயோ, அதாவது இந்த புதனுக்கும் குருவுக்கும் பார்வைகள் தொடர்புகள் இருந்தால் இந்த ராகு கேதுக்கள் மிகப்பெரிய யோக நிலைகளை செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த ராகு கேதுக்கும். அதே போல இங்க ராகு பகவான் இருக்கக்கூடிய நபர்களும் இங்கு கேது பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், இப்ப புதன் இங்க இருக்கு, குரு இங்க இருந்தா போதும், குரு இங்கிருந்து இந்த புதன் இந்த அமைப்புல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ராகு கேதுக்களால் மிகப்பெரிய யோகங்களை அந்த ராகு சம்பந்தப்பட்ட திசாபுத்திகள், கேது சம்பந்தப்பட்ட திசாபுத்திகள், குரு பகவான் புதன் பகவான் சம்பந்தப்பட்ட திசாபுத்திகள், அல்லது ஒவ்வொரு திசையிலும் வரக்கூடிய இந்த ராகு புத்தி, குரு புத்தி, புதன் புத்தி, இந்த காலங்களில் மிகப்பெரிய யோக நிலைகளை அடையக்கூடிய அமைப்பு. இந்த ராகு கேதுக்கள் இவர்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பு, கோச்சாரத்துல கெட்ட இடத்துல வருது, சரியில்லாத அமைப்புல இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்கள் இருந்தாலும் இவர்களுக்கு இந்த அமைப்பு இருக்கிற நபர்களுக்கு பெரிய தோஷத்தை செய்து விடாது. அதுக்கு அடுத்தது கடகராசியில ராகு, மகர ராசியில கேது பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த கடகராசியில் ராகுவும் மகர ராசியில் கேது பகவானும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு புணர்ப்பு தோஷம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அது மிகப்பெரிய அளவில் வேலை செய்யும். இந்த சந்திரன் சனி இங்கே தான் இருக்கணும்னு இல்லை, 12 கட்டங்கள்ல எங்க இருந்தாலும், இந்த 12 கட்டங்கள்ல எந்த இடத்துல சந்திரன் சனி சேர்க்கை இருந்தாலும் சந்திர சனி அப்படிங்கிறது ஒரு புணர்ப்பு தோஷம். அதை பற்றிய ஒரு புணர்ப்பு தோஷம் என்ன செய்யும் அப்படிங்கிறத பத்தி, திருமண விஷயங்களில் புணர்ப்பு தோஷம் என்ன செய்யும் அப்படிங்கிறத பத்தி தனிப்பட்ட காணொலியை நம்மளுடைய ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி சேனல்ல போட்டிருக்கோம். அந்த சேனல்ல பார்க்காதவங்க அதை போய் பாருங்க. அது டீட்டெயில்டாக திருமண விஷயங்கள்ல அது என்னென்ன பண்ணணும், திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த விதத்தில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த புணர்ப்பு தோஷத்துக்கு இந்த சந்திரன் சனிக்கு மட்டும் இல்லை, இந்த புணர்ப்பு தோஷம் எப்படி எப்படியெல்லாம் ஏற்படும், எந்த மாதிரி கிரக நிலையில இருந்தால் புணர்ப்பு தோஷம் ஏற்படும், அதற்கு விதிவிலக்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் அந்த காணொலியில போட்டிருக்கோம். அதை வந்து பாருங்க. அப்போ கடகராசியில ராகு பகவானும் மகர ராசியில் கேது பகவானும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சந்திரன் சனி சேர்க்கை எந்த இடத்தில் இருந்தாலும் மிகப்பெரிய யோகமாக, அதே மாதிரி தொழிலில் சுயதொழில் செய்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு என்பதும், ராகு கேதுக்களால் யோகங்களை பெறக்கூடிய அமைப்பு என்பதும் இந்த சந்திரன் சனி சேர்க்கை என்பது இவர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அடுத்தது இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூரியனும் சனி பகவானும் ஒரே ராசியில இருக்கிறது, அல்லது சூரியன் இங்க இருக்காரு, சனி இங்கிருந்து மூணாம் பார்வையை பார்க்கிறாரு. இந்த பார்வை இந்த 12 கட்டங்கள்ல இந்த சூரியன் சனி சேர்க்கை எந்த இடத்துல இருந்தாலும், அல்லது இந்த சனி பகவான் சூரியனை பார்த்தாலோ சூரியன் சனி பகவானை பார்த்தாலோ, இந்த சிம்ம ராசியில் ராகு பகவானும் கும்ப ராசியில் கேது பகவானும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய யோக நிலைகளை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. கன்னி ராசியில ராகு கேதுக்கு ஏற்கனவே சொல்லிட்டோம். அதே போல துலா ராசியில இருக்கக்கூடிய ராகு கேதுக்களுக்கும் இப்போ ஒரு உதாரணத்துக்கு துலாம் ராசியில ராகு இருந்து மேசராசியில கேது இருக்கக்கூடிய நபர்களுக்கும் செவ்வாய் சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது இந்த 12 ராசிகளில் எந்த இடத்தில் இருந்தாலும் மிகப்பெரிய யோக நிலைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பதும், அல்லது செவ்வாய் எங்க நிற்குதோ அந்த செவ்வாய்க்கு 4ஆம் இடத்துல அல்லது 7ஆம் இடத்துல அல்லது 8ஆம் இடத்துல இந்த செவ்வாய் நிற்பதற்கு செவ்வாய் எங்க வேணாலும் நிற்கலாம். ஒரு உதாரணத்துக்கு நம்ம இந்த வீட்டில் போட்டிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு செவ்வாய் எங்க நின்று இருந்துச்சுனாக்கா செவ்வாய்க்கு 4ஆம் இடத்துல அல்லது 7ஆம் இடத்துல அல்லது 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்துச்சுன்னா இந்த ராகு கேதுக்கள் இவர்களுக்கு இந்த துலா ராசியில ராகுவும் இந்த மேசராசியில கேதுவும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய யோக பலனை செய்யும். எங்க செவ்வாய் இந்த 12 கட்டங்கள்ல எங்க வேணாலும் செவ்வாயை போட்டுக்கலாம். எந்த இடத்துல வேணாலும் உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு செவ்வாய் வந்து இங்க இருக்கு அப்படின்னாக்கா இந்த இடத்துல சுக்கிரன் அல்லது இந்த இடத்துல சுக்கிரன் அல்லது இங்கு சுக்கிரன் இந்த அமைப்புல இருந்துச்சுன்னா இந்த ராகு கேதுக்கள் இவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய யோக நிலைகளை தரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ராகு கேதுக்களால் நன்மை அடையக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவர்களுக்கு உண்டு. அடுத்தது ஒரு உதாரணத்துக்கு ராகு இங்க, கேது பகவான் இங்க சொன்னோம். கேது இங்க இருக்கு, ராகு பகவான் இங்க இருக்காரு. ஒரு ஜாதகத்துல கேது பகவான் இங்க இருக்காரு, ராகு பகவான் இங்க இருக்காங்க. இந்த அமைப்புல இருந்துச்சு அப்படின்னாக்கா இவர்களுக்கு செவ்வாய் சுக்கிரன் இந்த ராசியிலோ அல்லது இந்த ராசியிலோ, இந்த கேது பகவான் இங்கேயும் ராகு பகவான் இங்கேயும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு செவ்வாய் சுக்கிரன் இணைவு மகர ராசியிலோ அல்லது மீன ராசியிலோ செவ்வாய் சுக்கிரன் இருந்துருச்சு அப்படின்னா மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த செவ்வாய் இங்கிருந்தாலும் சூப்பர். இந்த ராகு கேதுக்களுக்கு மேசத்துல கேது இருக்கக்கூடிய நபர்களுக்கு செவ்வாய் பகவான் இந்த கேதுவுக்கு 10ஆம் இடமான இந்த மகர ராசியில செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு ராகு கேதுக்களால் மிகப்பெரிய யோகத்தை அடையக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உண்டு. அதே போல இந்த சுக்கிரன் இங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கும் மிகப்பெரிய யோக நிலைகளை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இதுல இந்த கேது பகவான் இங்கேயும் ராகு பகவான் இங்கேயும் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு சொன்னோம் இல்லையா, இந்த ராசியிலேயோ அல்லது இந்த ராசியிலேயோ இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் இங்க இந்த விருச்சிக ராசியில கேது பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் மிகப்பெரிய யோகமாக வேலை செய்யும். அதே போல இந்த கேதுவுக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பும் இந்த விருச்சிகத்தில் கேது இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய யோகமாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்தது ஒரு கேது பகவான் இங்க இருக்கு, ராகு பகவான் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு சனி பகவான் இந்த வீட்டில் இருந்தாலும் சூரியன் இந்த வீட்டில் இருந்தாலோ அல்லது சனி சூரியன் ரெண்டுமே இந்த அமைவுல இருந்தாலோ மிகப்பெரிய யோகத்தை இந்த ராகு கேதுக்கள் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ராகு கேதுக்களால் எல்லாருமே நம்ம வந்து ராகு கேதுக்கள் வந்து தோஷத்தை செய்யும், ராகு கேது நாகதோஷம் இந்த மாதிரி தோஷங்கள் அப்படிங்கிறத விட இந்த ராகு கேதுக்கள் முதன்மையான வழியில் உங்களுக்கு நன்மையை நல்ல யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு கேது பகவான் இங்கேயும் ராகு பகவான் இங்கேயும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு புதன் சேர்க்கை இந்த ராசியில இருக்கிறது, அல்லது குரு புதன் சேர்க்கை இந்த ராசிகள்ல இருக்கிறது. இந்த அமைப்புக்கு மட்டும் எந்த இடத்துல இந்த சேர்க்கை இருந்தாலும் ஒத்து வராது. முதல்ல நம்ம எந்த கிரகங்களுக்கு எந்த இடத்துல இருந்தாலும் ஒத்து வரும்னு சொல்லியிருக்கிறோமோ அதுக்கு மட்டும்தான். இதுக்கு இந்த தனுசுல கேது இருக்கிறதும் மிதுனத்துல ராகு இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு புதன் இந்த வீட்டில் இருக்கணும், அல்லது குரு புதன் இந்த வீட்டில் இருக்கணும். இந்த அமைப்பு இருந்துச்சுனாக்கா, அல்லது புதன் மட்டும் இந்த வீட்டில் தனிச்சிருந்தாலும் அல்லது குரு மட்டும் இந்த வீட்டில் தனிச்சிருந்தாலும் மிகப்பெரிய யோக நிலைகளை செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இந்த ராகு கேதுக்களால் உண்டு. ராகு கேதுக்கள் என்றாலே நீங்கள் அதனை தோஷமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய, அதை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. ராகு கேதுக்கள் தோஷம் போக்கக்கூடிய அமைப்பு என்பது அந்த ராகு கேதுக்கள் காரகத்துவம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் உதவி செய்து வருவதும், அதற்குண்டான ஆலயங்களுக்கு, இதில் ராகு கேதுக்களுக்கு முக்கியமான பரிகார ஸ்தலங்களாக சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தில் வழிபாடு செய்வது என்பதும், அங்கிருக்கக்கூடிய நாகர் வழிபாடு என்பதும், ஆதிசேஷன் வழிபாடு என்பதும் குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட வழிபாட்டு முறைகள், பல்வேறு வழிபாட்டு முறைகள் நாகதோஷங்களை யோகங்களாக மாற்றக்கூடிய வழிபாட்டு முறைகள் நிறைய உண்டு. அதுக்கு தூரமாக இருக்க சென்னையில் இருக்கவங்க நீங்கள் இங்கே அவ்வளோ தூரம் செலவு பண்ணிட்டு இங்கே வரணுங்கிறது இல்லை. உங்களுடைய பகுதியிலேயே உங்களுடைய ஜாதகத்திலேயே அதற்குண்டான குறிப்புகள் இருக்கும். இப்போ ராகு கேதுக்கள் எந்த இடத்தில் இருக்குதோ அதை வைத்து உங்களுக்கு அருகாமையிலேயே இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய தெய்வங்களை, நாகர் தெய்வங்களை சென்று வழிபாடு செய்யுங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கும் என்பதற்கெல்லாம் உங்களுடைய ஜாதகத்திலேயே வழிபாடுகள் உண்டு. அதுபோல இந்த திருச்செங்கோடு ஆலயத்திலும் பல்வேறு சிறப்பான நாகதோஷம் போக்கும், நாகதோஷத்தை யோகமாக மாற்றக்கூடிய சக்தி என்பது திருச்செங்கோட்டில் உண்டு. அதே போல ஈரோடுக்கு அருகாமையில் காஞ்சி கோயிலில் thambi kalai ayyan கோயில் என்பதும் இந்த ஆலயத்திலெல்லாம் பாம்பு கடித்தவர்களை நபர்களை கூட கொண்டுட்டு வந்து அப்படியே போட்டு போனாக்கா ஒரு 10-15 நிமிடங்களில் அந்த விஷம் இறங்கி அவர்கள் எழுந்து நடந்து வந்து தானாக எழுந்து வரக்கூடிய அதிசயத்தை எல்லாம் நாங்களே கண்கூடா அந்த ஆலயத்தில் பார்த்துருக்கோம். நாங்கள் வழிபாட்டுக்கு சென்றிருக்கும் பொழுது அதுபோல் கரும்பு காட்டில் பாம்பு கடிபட்ட நபர் ஒருவரை போட்டு அவர் இறந்து நான் வளர்ந்த காட்சியெல்லாம் மெய்சிலிக்க கண்ணார கண்ட அமைப்பு என்பதெல்லாம் உண்டு. மிகச் சிறப்பான நாகசக்தி தலமாக விளங்கக்கூடிய thambi kalai ayyan சித்தர் ஆலயத்திற்கு வந்து வழிபாடு செய்து சென்றாலும் உங்களுக்கு மிகப்பெரிய நாக யோகங்கள் கிடைக்கக்கூடிய, நாக தோஷங்கள் நீங்கி அதே நாக யோகங்களாக கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பதும், உங்களுடைய வெளிநாடு சம்பந்தப்பட்ட கோரிக்கைகள் வெளியிடத்தில், வெளி மாநிலத்தில், வெளியூரில், வெளிநாட்டில் பாஷை தெரியாத நபர்களிடம் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் மிகப்பெரிய வெற்றி கொடி நாட்டக்கூடிய அமைப்பு என்பதெல்லாம் இது போன்ற வழிபாட்டில் உண்டு என்று கூறி உங்களுடைய தோஷங்களை யோகங்களாக மாற்றி வாழ்வாங்கு வாழ வேண்டும். அதற்கு உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசியும் முன்னோர்களுடைய ஆசியும் கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். விரைவில் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரம். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது.